Question.
நிலையான வளர்ச்சித் திட்டங்களுக்கு நிதியளிக்க டென்மார்க்குடன் சமீபத்தில் எந்த அமைப்பு கூட்டு சேர்ந்தது?
Option A.
உலக வங்கி.
Option B.
சர்வதேச நாணய நிதியம்.
Option C.
ஆப்பிரிக்க ஒற்றுமை நிதி.
Option D.
நிதி ஆயோக்.
The correct answer is.
ஆப்பிரிக்க ஒற்றுமை நிதி.
Question.
டப்ளினில் இந்தியாவுடன் எந்த நாடு சமீபத்தில் பொருளாதார ஆலோசனைக் குழுவை அறிமுகப்படுத்தியது?
Option A.
Germany.
Option B.
France.
Option C.
Ireland.
Option D.
Sweden.
The correct answer is.
Ireland.
Question.
எந்த மாநிலத்தின் நதி மாசுபாடு உச்ச நீதிமன்றத்தை தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க வழிவகுத்தது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Gujarat.
Option C.
Rajasthan.
Option D.
Madhya Pradesh.
The correct answer is.
Rajasthan.
Question.
Ozone படலம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை?
Option A.
Ozone படலம் வேகமாக குறைந்து வருகிறது.
Option B.
Ozone படலம் இரண்டாயிரத்து எழுபதுக்குள் மீட்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Option C.
Ozone படலம் குணமடைந்து நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மீட்கப்படும் பாதையில் உள்ளது.
Option D.
Ozone படலம் குணமடைவதற்கான எந்த அறிகுறியும் காட்டவில்லை.
The correct answer is.
Ozone படலம் குணமடைந்து நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மீட்கப்படும் பாதையில் உள்ளது.
Question.
எந்த நாட்டின் மத்திய வங்கி சமீபத்தில் கூகிள் பேவை தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குள் அலிபே கூட்டல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அறிவித்தது?
Option A.
U A E.
Option B.
Qatar.
Option C.
Saudi Arabia.
Option D.
Kuwait.
The correct answer is.
Saudi Arabia.
Question.
உத்தரகாண்டில் சுற்றுலா வளர்ச்சிக்காக இந்தியா மற்றும் பின்வருவனவற்றில் எது ஒப்பந்தம் செய்துள்ளது?
Option A.
உலக வங்கி.
Option B.
சர்வதேச நாணய நிதியம்.
Option C.
A D B.
Option D.
BRICS வங்கி.
The correct answer is.
A D B.
Question.
இந்தியாவின் கல்வித்துறை சைபர் தாக்குதல்களுக்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடியது என்று எந்த அமைப்பு அறிக்கை வெளியிட்டது?
Option A.
CERT In.
Option B.
N C I I P C.
Option C.
Check Point.
Option D.
N I C.
The correct answer is.
Set point.
Question.
Papua நியூகினியுடன் இணைந்து எந்த நாடு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஈடுபடும்?
Option A.
New Zealand, America, Australia, Japan.
Option B. Option C. Option D. The correct answer is.
Australia.
Question.
சமீபத்தில் எந்த இந்திய மாநிலம் தனது முதல் ரயில் இணைப்பை திறந்தது?
Option A.
Meghalaya, Tripura, Mizoram, Manipur.
Option B. Option C. Option D. The correct answer is.
Mizoram.
Question.
பிரதமர் மோடி சமீபத்தில் உலகின் முதல் மூங்கில் அடிப்படையிலான எத்தனால் ஆலையை எந்த மாநிலத்தில் திறந்து வைத்தார்?
Option A.
Bihar, Assam, Arunachal Pradesh, Meghalaya.
Option B. Option C. Option D. The correct answer is.
Assam.